இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். 6 மணி நேரத்திற்கு பிறகு ஈரானும் 12 மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தும். 24 மணி நேரத்தில் போர் நிறுத்தம் முழுமையாக அமலுக்கு வரும் என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் அமலுக்கு வரவில்லை. போர் நிறுத்தம் தொடர்பாகவோ ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவோ எந்த ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்படவில்லை என ஈரான் தெரிவித்துள்ளது. தற்போது வரை இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இஸ்ரேல் தான் போரை நிறுத்த வேண்டும். போர் நிறுத்தம் குறித்து இறுதி முடிவை இன்னும் எடுக்கவில்லை. தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தினால் நாங்களும் தாக்குதலை நிறுத்த தயார் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி கூறினார். அமெரிக்க தளங்கள் மீதான ஈரானின் தாக்குதல் மிகவும் பலவீனமானது. ஈரானின் 14 ஏவுகணைகளில் 13 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்பதை எங்களுக்கு முன்கூட்டியே அறிவித்ததற்காக ஈரானுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இதனால் யாரும் உயிரிழக்கவோ யாரும் காயமடையவோ இல்லை என்றும் கூறினார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் முக்கிய கட்டமாக ஈரானில் சிக்கித் தவித்த 292 இந்தியர்கள் இன்று அதிகாலை பத்திரமாக டெல்லி அழைத்து வரப்பட்டனர். தற்போது வரை மொத்தம் 2295 இந்தியர்கள் மிகவும் பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரப்பட்டுள்ளனர் என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக மத்திய கிழக்கில் வான்வெளி மூடப்பட்டதால் 11 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Doha, Abu Dhabi, Kuwait, Dubai நாடுகளுக்கு செல்லும் 6 விமானங்களும் அங்கிருந்து சென்னை வரும் 5 விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் வான்வெளி மூடப்பட்டதால் 160 இந்தியர்களுடன் ஜோர்டான் நாட்டிலிருந்து டெல்லி புறப்பட்ட விமானம் குவைத்தில் தரையிறக்கப்பட்டது. டெல்லியில் உள்ள வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் குவைத்தில் உள்ள தூதரக அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்தபோது அவருடைய தனிச் செயலராக இருந்தவர் சுவாமிநாதன். அவர் தற்போது பாமக நிறுவனர் ராமதாசின் தனிச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் எனது முன்னாள் உதவியாளர் சுவாமிநாதனுடன் கடந்த 3 ஆண்டுகளாக எந்த தொடர்பும் இல்லை. பாமகவினர் எனது நலன் விரும்பிகள் சுவாமிநாதனுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அன்புமணி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் senthilbalajiயின் தம்பி அசோக்குமார் மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய பாரதிய ஜனதா அரசு சமஸ்கிருதத்திற்கு மட்டும் 2533 கோடியே 59 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளதாக ஆர்டிஐ அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. 10 ஆண்டுகளில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா மொழிகளுக்கு 147 கோடியே 56 லட்சம் ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கியதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஆண்டுதோறும் தமிழுக்கு 5% குறைவாக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்தை அதிரடியாக கைது செய்த போலீசார் 14வது எழும்பூர் நீதிமன்ற நீதிபதி தயாளன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி ஸ்ரீகாந்தை ஜூலை 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்.
நடிகர் சிவாஜியின் பேரன் துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் வாங்கிய கடனை திருப்பித் தரவில்லை என கூறி சென்னை டி நகரில் உள்ள நடிகர் துஷ்யந்தின் தாத்தாவான சிவாஜியின் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட வேண்டும் என ஹைகோர்ட்டில் தனபாகியம் நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கடன் பிரச்சினையில் நீதிமன்றத்துக்கு வெளியில் சமரச தீர்வு காணப்பட்டு விட்டதால் இந்த மேல்முறையீட்டு வழக்கை திரும்பப் பெறுவதாக தனபாகியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் நடிகர் சிங்கமுத்து அளித்த பேட்டியில் நடிகர் வடிவேலு குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அவருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் வடிவேலு வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் நடிகர் வடிவேலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் நடிகர் சிங்கமுத்துவுக்கு விதித்த தடையை நீக்கிய சென்னை ஹைகோர்ட் சிங்கமுத்துவுக்கு 2500 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 9,155 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த 2 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு 640 ரூபாய் சரிந்துள்ளது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் வெள்ளி 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருப்பதியில் லட்டு வாங்க புதிய தொழில்நுட்பத்தை தேவஸ்தானம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பக்தர்கள் தங்கள் தரிசன டிக்கெட் அல்லது ஆதார் எண்ணை லட்டு கவுண்டரில் வைக்கப்பட்டுள்ள எந்திரத்தில் பதிவு செய்து UPI அல்லது பிற டிஜிட்டல் முறை மூலம் பணம் செலுத்தி லட்டுக்கான டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு நீண்ட நேரம் காத்திருக்காமல் லட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் 26 முதல் 29ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்றும் கணித்துள்ளது. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே காந்திநகர் பகுதியில் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வந்த காட்டுப் பன்றிகளை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்துள்ளனர். 5 குட்டிகளுடன் பிடிபட்ட 2 பெரிய பெண் காட்டுப் பன்றிகளை கோபனாரி வனப்பகுதியில் வனத்துறையினர் பத்திரமாக விடுவித்தனர். திருப்பூர் ஊத்துக்குளி சாலை லோட்டஸ் கார்டன் பகுதிக்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் அங்குள்ள ஒரு வீட்டின் கதவை உடைத்து பீரோவில் இருந்த 2000 ரூபாயை திருடி சென்றார். அதனைத் தொடர்ந்து ACS modern city குடியிருப்பு பகுதிகளிலும் வீடுகளை நோட்டமிட்டபடி சுற்றித் திரிந்தார். தகவல் அறிந்த ஊத்துக்குளி போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்து விசாரணை நடத்தினர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் அரை நிர்வாணத்தில் ஒருவர் வீடுகளை நோட்டமிடும் காட்சி பதிவாகியிருந்தது. மேலும் அப்பகுதியில் ஒரு தெருநாய் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதால் கொலை செய்யப்பட்டதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
இந்தியாவில் அடுத்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியாவுக்கு தடுப்பூசி தயாராகிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெங்கு தடுப்பூசியின் முதற்கட்ட சோதனை வெற்றிகரமாக நடந்துள்ளது. சிக்கன்குனியா தடுப்பூசியின் 2 கட்ட சோதனை நிறைவடைந்து தரவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருகின்றன என மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறை செயலர் ராஜேஷ் சுதீர் கோகலே தெரிவித்தார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பைச் சேர்ந்த உறுப்பு நாடுகளின் உயர் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் மாநாடு சீனாவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கலந்து கொள்கிறார். பெய்ஜிங் சென்றுள்ள அவர் சீனாவின் வெளியுறவு அமைச்சர் வாங்கியை சந்தித்து பேசினார். அப்போது அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தினார்.